வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நாட்டு ரோஸ் அல்லது பன்னீர் ரோஸ் வந்து உங்கள் செடியில் அதிகமாக பூ பூக்க என்ன பயன்படுத்தலான்ற டிப்ஸை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது எங்கள் வீட்டில் இருக்கிற நாட்டு ரோஸு. இப்போ வந்து இந்த டிப்ஸ் நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். நல்ல ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்குது. அதனால தான் இங்கே பார்த்திங்கன்னா என்னோடய செடியில் பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு ரோஸஸ் வந்து அழகாக பூத்துருக்கு. எனக்கு பறிக்க மனசே வரலைங்க, அதனால தான் அப்படியே விட்டுருக்கேன். அது இல்லாமல் இன்னும் மொட்டெல்லாம் வேறு வச்சுருக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரே ஒரு பிரான்ச்சில் ஒரே ஒரு கிளையில் மூணு ரோஸ் பூத்துருந்ததுங்க. இதில் பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு இருக்குது. ஆல்ரெடி இன்னொன்று நான் வந்து பறிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய சிங்கிள் ரோஸ் வைக்காமல் ரெண்டு மூணு ரோஸ் வந்து சேர்த்து சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி வச்சிட்ருக்கு. ஸோ அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ண டிப்ஸ் வந்து இதுதாங்க. மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா நான் காய வச்சு வரட்டின்னுவாங்க, அதை நல்லா உதுத்து போட்டேன். ஸோ இதுதான் அது. இது வந்து நல்லா ட்ரையாக காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து உதுத்துக்கணும். உதுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட செடியில் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் அப்படி அப்படியே போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து மக்காது. அதே நேரத்தில் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதில் ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன துகளாக சின்ன சின்ன பொடிங்களாக நீங்கள் வந்து பிச்சுக்கிட்டிங்கன்னா, நல்லா உதுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து டைரெக்டாக நம்மளோட செடிக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது இது நல்ல உரமாக மக்கி நல்ல உரமாக இது பண்ணி அதுக்கு வந்து வேர்க்கால்களுக்கெல்லாம் போய் நிறைய பூ வைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுதுங்க. ஸோ இந்த மாதிரி பொடி பொடியாக ஆக்கிட்டு நான் என்னோடய செடிங்களை இந்த மாதிரி தூவிடுவேன். இதை வந்து நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் செடியில் வந்து ரோஸ் செடியில் நிறைய பூ மொக்கு வைக்க ஆரம்பிக்கும். ஆனால் நல்லா இந்த மாதிரி உதுத்துட்டு போடுங்க. அதே மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ட்ரை இல்லாமல் நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட இது மாட்டு சாணன்றனால ஈஸியாக புழுவும் பூச்சிகளும் சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிரும். அதனால தான் வந்து நம்ம வந்து மாட்டு சாணத்தை டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணாமல் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி உதுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இது உங்களோட ஊட்டி ரோஸ் இந்த மாதிரி ரோஸும் நிறைய பூ மொட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுத்தீங்கன்னா செடி சீக்கிரமாக வந்து புது புது கிளைங்களை உருவாக்கி அதிலிருந்து நமக்கு மொட்டு ஈஸியாக வரும்.
நான் இன்னும் இது ஊட்டி ரோஸ்க்கு இன்னும் எப்படி இருக்குன்னு தெரியல ரிசல்ட்டு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Ooty rose, seven days rose இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை வந்து மல்லிகைப்பூ செடிக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதை தவிர நார்மலாக கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி இதுக்கு வந்து இது அதுக்குமே நம்ம உரமாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப கட்டி கட்டியாக இருந்தால் போடாதீங்க. போடாமல் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா தூளாக இருக்கிறதா பார்த்து, நல்லா பொடியாக உடையிறதா பார்த்து, தூளாக இருக்கிறத பார்த்து போடுங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து மக்கும். ஒரு சில பேர் வந்து ஆட்டு சாணம் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஆட்டு சாணம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா செடிக்கு வந்து அது ரொம்ப ஹீட் அது அதிகமாக. ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணாமல், டேரெக்டாக யூஸ் பண்ணால் கூட கொஞ்சமாக யூஸ் பண்ணணும். அதுவுமே இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் ரோஸ் செடி உங்களுக்கு நல்லா பூக்கும். அந்த ஆட்டு சாணம் நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து ரெண்டு டைம் வந்து உங்கள் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஹீட்டு ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம செடி ஈஸியாக வந்து செத்து போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மாட்டு சாணம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? இதுங்க செடி வந்து வியூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இது ஒரு ரோஸு, இது ரெண்டாவது ரோஸு, இது மூணு, அண்ட் then இது ஒன்று. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நியூ பிரான்ச்சாக வருது. இதுவுமே சீக்கிரமாக வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி உங்கள் செடியிலையும் நிறைய பூ பூக்க இந்த மாதிரி டிப்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் ரிலேட்டட் அப்டேட்டட் வீடியோஸ் வேணுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் போட்டிருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you all. Bye.